இந்த மாதிரி ஓட்டையான பாத்திரத்தை வீட்டில் வச்சு நாம எப்படி சரி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அடுத்தது ஆடிட்டு இருக்க அந்த பாத்திரத்தோட கைப்பிடியை எப்படி சரி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதே மாதிரி கைப்பிடி கலந்த அந்த பாத்திரத்துக்கு எப்படி கைப்பிடி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கொஞ்சமா குழி தோண்டிருங்க. அடுத்ததா 2 இன்ச்சு அகலமும் குறைஞ்சது 2 அடி நீளம் கொண்ட ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா உலக்க இருக்குது. ஆனா இது கொஞ்சம் நீளமா தான் இருக்கு. ஆனாலும் இது போதுமானது. இப்போ இதை இந்த குழிக்குள்ள வச்சு அசையாதவாறு நல்ல மண்ணு போட்டு நிரப்பிருங்க. இப்போ ஆடாத அளவுக்கு இது சூப்பரா ரெடி ஆயிட்டு. இப்போ இவ்வளவு உயரம் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்க வீட்டுல 2 அடி உயரம் உள்ள உலோகத்திலேயோ அல்லது மரத்திலேயோ ஏதாவது இந்த மாதிரி பொருள் இருந்தாலே போதுமானதுதான். நம்ம முதல்ல இந்த பாத்திரத்தை தான் சரி பண்ண போறோம். அதனால இந்த மாதிரி Rivet ஒன்று வாங்கிக்கிடுங்க. இது பாத்திரம் விற்கிற சில கடைகள்ல கிடைக்கும், அல்லது உலோகம் சார்ந்த பொருட்கள் விற்கிற கடைகள்லயும் கிடைக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஒண்ணு 1 ரூபாய் தான். இப்போ இதை சரி பண்ண ஒன்னே போதுமானது. இப்போ இதை நீளமா இருக்கிறதுனால இதை பாதியா கட் பண்ணிடலாம். இப்போ இதோட மேல் பகுதியை பாத்திரத்தோட கீழ் பகுதியில இருக்க மாதிரி வச்சிருங்க. அடுத்ததா இந்த பகுதி நம்ம நாட்டி வச்சிருக்க இந்த பகுதியோட நடுப்பகுதியில இருக்க மாதிரி வச்சிருங்க. அடுத்ததா ஒரு சுத்தியல் எடுத்து நீண்டுட்டு இருக்க இந்த பகுதி மேல கொஞ்சம் கொஞ்சமா அடிங்க. ரொம்ப வேகமா அடிச்சிடக்கூடாது, ஏன்னா இது அலுமினியங்கிறதுனால மெதுவா அடிச்சாலே போதுமானது. இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் இந்த பகுதி அகலமா இருக்கிறத பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தான் அடிக்க வேண்டியது இருக்கு. அதனால பாத்திரத்தோட மட்ட அளவுக்கு அடிச்சாலே போதுமானது. இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் பாத்திரத்தோட மட்ட அளவுக்கு அடிச்சாச்சு. அதாவது அந்த பகுதியை அகலமாகி பாத்திரத்தோட ஒன்னா சேர்ந்த மாதிரி ஆயிருச்சு. அதே மாதிரி உள் பக்கத்துலயே நல்லா செட் ஆயிட்டு. இப்போ இது எதுவும் லீக் ஆகுதான்னு தண்ணி ஊத்தி செக் பண்ணிடலாம். இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் இந்த பாத்திரத்துல உள்ள ஓட்டையை சூப்பரா அடைச்சாச்சு. ஒருவேளை இந்த மாதிரி கறி இருக்க பாத்திரத்துள்ள ஓட்டையை அடைக்கணும்னா கூடுதலா ஒரு விஷயம் பண்ணணும். அது என்னன்னா அந்த ஓட்டை இருக்க பகுதியில மட்டும் கறி போகிற அளவுக்கு உப்பு தாளை வச்சு தேய்ச்சிருங்க. அடுத்ததான் இந்த ரிவிட்டை பாதி அளவுக்கு கட் பண்ணி ஏற்கனவே பண்ண மாதிரி இந்த பாத்திரத்துல வச்சு அடிச்சிடலாம். இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் இந்த பாத்திரத்துல உள்ள ஓட்டையை சூப்பரா அடைச்சாச்சு. அடுத்ததா ஆடிட்டு இருக்க இந்த கைப்பிடியை சரி பண்றது ரொம்ப ஈஸி தான். அது எப்படின்னா இந்த பகுதியை கீழே வச்சு மேல சுத்தியில வச்சு அடிச்சிருங்க. அதே மாதிரி இந்த பகுதியை கீழே வச்சு மேல சுத்தியில வச்சு அடிச்சிருங்க.
இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் நம்ம அடிச்ச அடியில கொஞ்சம் கூட ஆடலை. அதே மாதிரி பாத்திரத்துல உள்ள கைப்பிடி உடஞ்சு வந்துட்டுனா இந்த மாதிரி பெரிய Rivet கடையிலே கிடைக்கும். அதை இந்த மாதிரி மாட்டி நம்ம ஏற்கனவே அடிச்ச மாதிரி வச்சு அடிச்சிருங்க.